அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது பாருங்கள், அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கிற மனுஷன் அவன் பாக்கியவான் என்று சொல்லுகிறது. அதான் வேதத்தை வாசிக்கும் பொழுது பாருங்கள், அவருடைய கட்டளைகளின்படி நீங்கள் நடந்தால், ஆமே, அவருக்கு பிரியமாய் நீங்கள் இருக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, உங்களுடைய சந்ததி இந்த பூமியிலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பார்கள். அல்லேலூயா. அப்போ நீங்களும் நானும் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாகவும் அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாய் நாம் இருந்தோமானால் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சந்ததியை என் கர்த்தர் பூமியிலே சுதந்திரமாகவே கொடுத்து அவர்களுக்கு எல்லாவித நன்மைகளை கர்த்தர் கொடுத்து அவர்களுக்கு தேவன் ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் வேதத்தை வாசிக்கும் பொழுது ஆதியாகமம் பன்னிரண்டாம் அதிகாரத்தில் இப்படியாய் வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாமை தேவன் அழைக்கிறார், அவருக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஆமே, நான் காண்பிக்கும் தேசத்துக்கு நீ கடந்து போ, அங்கே நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா. நீ ஆமே ஸ்தோத்திரம். வேதம் சொல்லுகிறது பாருங்கள், அவனை மாத்திரமல்ல உனக்கு கொடுக்கப்படுகிற சந்ததியும் நான் ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா. ஆமென். ஆபிரகாம் தேவனுடைய வாக்குத்தத்தத்துக்கு அவன் கீழ்ப்படிந்து அவன் தேவ சமூகத்தை விட்டு அவன் கடந்து போகிற அந்த தேசத்திலே கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களையும் என்னையும் பார்த்த ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எனக்கு பிரியமாய் நீங்கள் நடந்தானால் நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். அல்லேலூயா. இங்கே வாசிக்கும் பொழுது பாருங்கள், அவனுடைய சந்ததி பூமியில் என்ன எப்படி இருக்குமா? பலத்திருக்கும். ஆமென். செம்மையானுடைய வம்சம் என்ன செய்யுமா? ஆசீர்வதிக்கப்படும். இன்னைக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லை நம்முடைய வாழ்க்கையிலே. ஆமென் ஸ்தோத்திரம். தேவனை வைத்திருக்கிற அந்த தொடர்பு இல்லாமல் போகிறதுனாலே, தேவனுக்கு பிரியமான நடக்கை நாம் நடக்காமல் இருக்கிறதுனாலே நம்முடைய ஆசீர்வாதங்கள் சில நேரத்தில் நாம் இழந்து போய் விடுகிறோம். சில நேரத்தில் தேவனை குற்றப்படுத்துகிறோம். ஏன் என்னை ஆசீர்வதிக்கவில்லை, ஏன் எனக்கு நன்மை வரவில்லை, ஏன் எனக்கு ஆமென் ஸ்தோத்திரம் அனுகிரகம் வரவில்லை என்று நாம் தேவனுக்கு விரோதமாய் முறுமுறுக்காதபடி நீங்கள் கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களாய் நீங்கள் நடந்தாயானால் நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நீங்கள் வேதத்தை வாசிக்கும் பொழுது உபாகமத்தில் இப்படியாய் சொல்லப்படுகிறது, நீங்க சகல ஜனங்களை பார்க்கிலும் நான் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறேன். ஆமே ஆமே. நீதிமொழிகள் இப்படியாய் வாசிக்கும் பொழுது பாருங்கள், நீங்கள் அயலானை பார்க்கிலும் உன்னை நான் செம்மையாய் நான் உன்னை நடத்தி நான் உன்னை ஆசீர்வதிக்கிறவனாய் இருப்பேன். அப்போ நீங்கள் தேவனுக்கு பிரியமாய் இருந்தால் மாத்திரம்தான் தேவன் உங்களை ஆசீர்வதிக்க முடியும்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் யோசேப்புடைய வாழ்க்கையை பாருங்கள். ஆமென், ஸ்தோத்திரம். அவனுடைய குழியிலே, அவன் போட்ட கிணற்றிலே அவனை போட்டிருந்தாலும் அவன் மேல் ஒரு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் வைத்திருந்தார். அவன் அவன் கண்ட தரிசனத்தின்படி, அவன் கண்ட சொப்பனத்தின்படி என் தேவன் அவனை நடத்தினார். ஹல்லேலூயா. அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாக்குத்தத்தம் தேவன் அவனுக்கு நிறைவேற்றின தேவன் இன்றைக்கு உங்களையும் ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகளும், ஆமென், தேவனுடைய கட்டளையின்படி பிரியமாய் இருக்கிற பிள்ளைகளை உங்களை பார்த்து என் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பலத்த ஜாதி உள்ளவர்களாய் நான் உங்களை ஆசீர்வாதமாய் நான் வைப்பேன். இன்றைக்கு தேவன் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஆமென். இங்க நான்காம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இல்ல மூணு நான்கு வசனம். ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும். ஹல்லேலூயா. அப்ப நீங்கள் பிரியமாய் இருக்கும்போது எல்லாம் தானாக உன் குடும்பத்தில் வரும். ஹல்லேலூயா. நீங்க யாரையும் தேடி போக அவசியம் இல்லை. ஆமென். யாரையும் தேடி போக ஒரு விருப்பம் வேண்டாம் உங்களுடைய வாழ்க்கையில. வேதம் சொல்லுகிறது பாருங்கள், ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும், அவனுடைய நீதியானது என்னென்றைக்கும் நிற்கும். செம்மையானுடைய இருளிலே வெளிச்சம் உதிக்கும், அவன் இரக்கமும் மனமுருக்கமும் நீதியும் உள்ளவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில வெளிச்சம் இல்லை, அநேகருடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லை, அநேகருடைய வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை. ஏனென்றால் கர்த்தருக்கு நீங்கள் பிரியமா இல்லாமல் இருக்கிறதுனாலே, தேவனுடைய கட்டளையின்படி நீங்கள் நடக்காமல் இருக்கிறதுனாலே, தேவனுடைய சித்தத்தின்படி நீங்கள் நடக்காமல் இருக்கிறதுனாலே உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு வெளிச்சம் இல்லாமல் இருக்கிறது. ஓ, இருள் மூடுகிற அந்த சத்துருவை நீங்கள் ஜெயித்து வெளியே வரும் பொழுது என் ஆண்டவர் சொல்லுகிறார், பலத்த காரியங்களை, இருளை நான் மாற்றி ஒரு வெளிச்சத்தை உங்களுடைய வாழ்க்கையில தர நான் விரும்புகிறேன். வேதம் சொல்லுகிறது பாருங்கள். ஆமென், ஸ்தோத்திரம். ஆறாம் வசனம், அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாது இருப்பான், நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவனாய் இருக்கிறான். ஹல்லேலூயா. அப்ப தேவனுக்கு பிரியமாய் நீங்கள் நடக்கிற வேளையிலே ஒரு நாள் நீங்கள் அசைக்கப்படுகிற தேவையில்லை. ஹல்லேலூயா.